கன்னட திரையுலகில் இளம் வயதிலேயே பிரபலங்கள் மறைவது ரசிகர்களையும் திரைத்துறையையும் குறிப்பாக அவர்களது குடும்பத்தை ரொம்பவே பாதித்து வருகிறது. அப்பு என செல்லமாக அழைக்கப்படும் புனித் ராஜ்குமாரின் மறைவு ரசிகர்களை பாடாய்படுத்தி வரும் நிலையில அவருக்கு முன்பாக உயிரிழந்த chiranjeevi sarjaவின் மரணம் இன்னமும் ஆறாத காயமாகவே உள்ளது. காதல் சொல்ல வந்தேன் படத்தில் நடித்து தமிழ் சினிமா ரசிகர்களை கவர்ந்த meghana raj Kannada நடிகரும் அர்ஜுனின் மருமகனுமான chiranjeevi sarjaவை திருமணம் செய்து கொண்டு செம ஹாப்பியாக வாழ்ந்து வந்தார். ஆனால் திடீரென கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நெஞ்சுவலி காரணமாக உயிரிழந்தது மிகப்பெரிய அதிர்ச்சியை அளித்தது. வயிற்றில் கருவை சுமந்து கொண்டு இருக்கும் பொழுதே திருமணமாகி இரண்டு ஆண்டுகளே ஆன நிலையில குழந்தை பிறப்பதற்கு முன்னதாகவே கணவர் உயிரிழந்த வழியை meghana raj கடந்து வந்தது பெரிய விஷயம் என்று கூறப்படுகிறது. தனது மகனுக்காகவே வாழ்ந்து வரும் meghana raj Christmas பண்டிகையை மகனுடன் கொண்டாடிய புகைப்படங்களை இன்ஸ்டாகிராமில் வெளியிட்டுள்ளார். தமிழ்நாட்டை சேர்ந்த சுந்தரராஜன் கன்னட திரையுலகில் நூத்தி எண்பதுக்கும் மேற்பட்ட படங்களில் நடித்துள்ளார். அவரது மகளான meghana raj தமிழ் மற்றும் கன்னட மொழிகளில் நடித்துள்ளார். இந்த நிலையில மகனுடன் கிறிஸ்துமஸ் கொண்டாடிய meghana raj அப்படியே அப்பாவை உரித்து வைத்தது போல வளர்ந்து வரும் raayan raj இணைந்த இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகையை meghana raj கொண்டாடியுள்ளார். அதன் புகைப்படங்கள் தற்பொழுது இன்ஸ்டாகிராமிலே பதிவிட்டுள்ளார். நான்கு வயசுதான் ஆகுது, அதற்கு மகன் இப்படி வளர்ந்துட்டாரே என ரசிகர்கள் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். கணவரின் மறைவுக்கு பிறகு இரண்டு ஆண்டுகள் படங்களில் நடிக்காமல் இருந்து வந்த மேக்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு செல்ஃபி மம்மி கூகுள் டாடி படத்தில் நடித்திருந்தார். கடந்த ஆண்டு தத்பவ என்னும் படமும் அவரது நடிப்பில் வெளியானது. இன்னும் ஒரு படமும் ரிலீஸுக்கு ரெடியாக காத்திருக்கிறது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.